Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நல்லா சுருக்குன்னு காரஞ்சாரமாக பூண்டு சட்னியும் அதுக்கு பஞ்சு போல் இட்லியும் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோன்னு வீடியோக்குள்ளே போய் கடைசி வரைக்கும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
SRT.
இப்போ நம்ம கடாய் வச்சுருக்கோம். இந்த கடாயில் நம்ம ஒரு 7 to 8 table spoon அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நம்ம வறுத்ததுக்கப்புறம், பூண்டு வறுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எண்ணெய் மீதி இருந்தது அதிகமாக இருக்குன்னா நம்ம மறுபடியும் கூட எடுத்துக்கலாம். சரியா? இப்போ எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும் போதே இதில் நம்ம ஒரு 7 வரமிளகாவை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூடானதுக்கப்புறம் போட்டோம்னா டக்குன்னு தீஞ்சி கசப்பு தன்மை வந்துடும். நம்மளுக்கு ஓரளவுக்கு மிதமான சூட்டில் இருக்கும் போதே நம்ம இதை போட்டு நல்லா மிதமான சூட்டில் அதிகமாக கலர் மாறாமல் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த கோல்டு வின்னர் அந்த மாதிரி எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு கடுகு எண்ணெயில் செய்யும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கடுகு எண்ணெயில் தான் நிறையா சமையல் செய்வேன்.
कर दिया।
அதனால நான் கடுகு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன் இல்லை. இன்னைக்கு 1/2 கிலோ அளவு நம்ம பூண்டு எடுத்திருக்கோம். வரமிளகாய் ஏன் நம்ம கம்மியாக சேர்த்துருக்கோம் அப்படின்னா, நம்ம இது கூட இஞ்சியும் சேர்த்து செய்ய போகிறோம் இல்லையா? இஞ்சியில் இருக்க காரம், அந்த பூண்டுல இருக்க காரம் எல்லாமே சேர்ந்து வரும்போது காஞ்ச மிளகா நம்ம அதிகமாக போடும்போது ரொம்ப காரமாயிடும். அதனால நான் வரமிளகா கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்களும் உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 இல்லைன்னா 3 சேர்த்துக்கிட்டோன்னா போதும்.
इसके लिए फोन किया था क्या है?
நம்ம மிளகா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போதான் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம இந்த கலரை மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன், தீஞ்சிரும். இதுக்கு மேலே இதை வைக்கக்கூடாது. அதனால இதை நம்ம எடுத்துடலாம். மிளகா போடும்போது எப்படி நம்மளுக்கு நல்லா லைட் ரெட் கலரில் இருந்தது, இப்போ எப்படி கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ஒரு மாதிரி பிளாக் கலர் மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த வரமிளகாவை எடுத்ததுக்கப்புறம் இதே எண்ணெயிலேயே நம்ம ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டு இதுக்கப்புறம் இதில் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தூரமாகவே போடுங்க. 1-2 தோல் இருந்ததுன்னா கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிரும் பூண்டு. அதனால கொஞ்சம் தள்ளி நின்று இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் நம்ம மிதமான சூட்டில் வச்சு நல்லா பக்குவமாக பொறுமையாக இந்த பூண்டை நம்ம நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். சரியா? ஃப்ளேமை நம்ம ஹைல வச்சுட்டு வதக்கும் போது வெளியேந்து கலர் மாறிடும், ஆனால் உள்ள நம்மளோட பூண்டு வெந்து வராது. அதுக்காக தான் இப்போ நான் எடுத்திருக்க 1/2 கிலோ பூண்டையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு நல்லா குட்டி குட்டியாக நாட்டு பூண்டு எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன். மலை பூண்டு, நாட்டு பூண்டு அந்த மாதிரி நிறைய பூண்டு இருக்கும். உங்ககிட்ட எது இருக்கு நீங்கள் அதை சேர்த்து செய்யலாம்.
அவ்வளோதான், எல்லா பூண்டையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு டைம் இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு மிதமான சூட்டில் பக்கத்தில் நின்று நல்லா இதை சீய விடாமல் கலர் மாறாமல் நல்லா பொறுமையாக பொன்னிறமாக வர மாதிரி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த பூண்டை ஒரு 4-5 நிமிஷம் அளவு டைம் எடுக்கும் இந்த பூண்டு வதங்கி வர்றதுக்கு. ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் செய்யல இல்லையா, நம்ம பொறுமையாக செய்யறதால எந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக அதை பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுக்கிறோமோ அந்த பூண்டை, அந்த அளவுக்கு சட்னி நம்மளுக்கு நல்லா ருசியாக வரும். சரியா? இன்னைக்கு நான் செய்கிற இந்த பூண்டு சட்னி என்னோட ஸ்டைல் இல்லை, எங்கள் அம்மா ஆக்சுவலாக எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. அவங்க சொல்லி கொடுத்ததுன்னு கூட சொல்ல முடியாது, எங்கள் அம்மா செய்யும் போது நாங்களே பார்த்து கற்றுக்கிட்ட விஷயம்தான் இதெல்லாம். எங்கள் அம்மா செய்வாங்க இந்த பூண்டு சட்னியை, அவ்வளோ ருசியாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பிட்ற சாப்பாடு கூட இந்த மாதிரி சட்னி, இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிடும் போது பின்னையும் இன்னும் 2 வாய் நம்மளுக்கு சாப்பாடு சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி தான், அதே மாதிரி தான் இதுவும் ஒரு சட்னி. இது நம்ம சப்பாத்தி கூட, தோசை கூட, இட்லி கூட எதுல வேணாலும் சாப்பிடலாம். அவ்வளோ சுருக்குன்னு நல்லா புளிப்பு, இனிப்பு, காரம், அந்த பூண்டோட ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்த மாதிரி ரொம்ப சுவையா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பூண்டு நல்லா நம்மளுக்கு கம்மி விலையில கிடைக்கும் போது வாங்கி இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதோட ஷெல்ஃப் லைஃப் ஒரு 2 மாதம் 1.5 மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு நம்ம இதை சாப்பிடலாம். கொஞ்சம் எண்ணெய் பின்னையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வெளியவே கூட ஒரு 7-8 நாள் வரைக்குமே நல்லா இருக்கும். அப்படியே நம்ம வெளியவே வைக்கணும்னா கூட 2 நாளைக்கு ஒரு டைம், ஒரு நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி சூடு பண்ணி கூட இதை வச்சுக்கலாம். தேவையான அளவு நம்ம வெளியே வச்சுட்டு மீதி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு மாசம் கூட வச்சு நம்ம சாப்பிடலாம். இப்போ பாருங்க, நம்மளோட பூண்டு நம்மளுக்கு நல்லாவே கலர் மாறி வருது. இந்த மாதிரி கலர் மாறி வர பக்குவத்துல பக்கத்துலேயே இருந்து நம்ம எல்லா பூண்டும் ஒப்பா கலர் மாறி வர மாதிரி கொஞ்சம் கிளறி கிளறி விடணும். சரியா? எல்லா பூண்டும் நல்லா கோல்டன் கலர்ல ஆகுற வரைக்கும் இதை வதக்கணும்னா தான் அந்த பூண்டோட பச்சை வாசனை இல்லாம பூண்டு வறுத்த ஃப்ளேவர் நம்மளுக்கு சூப்பரா கிடைக்கும். இப்போ பாருங்க, நம்ம பூண்டு நல்லா பொன்னிறமா எல்லாமே ஒப்பா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெய் இல்லாம வடிகட்டி ஃபுல்லா எடுத்துக்கலாம் நம்ம வெளியே. பாத்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா கோல்டனா நல்லா சூப்பரா நம்மளோட பூண்டு வதங்கி வந்திருக்கு. எல்லா பூண்டும் ஒரே மாதிரி வதங்கியிருக்கு, எந்த பூண்டுமே தீயல. முக்கியமா நல்லா கோல்டன் கலர்ல வரும்போது சட்னியோட கலரும் நல்லா இருக்கும், சட்னியோட சுவையும் நல்லா இருக்கும். அதனால பூண்டை தீய விடாம எடுக்கிறது ரொம்ப முக்கியம் இதுல.
இப்போ நம்ம பூண்டை ஃபுல்லாக வதக்கி எடுத்தாச்சு இதுலேருந்து. இப்போது சேம் எண்ணெயில் நம்ம 1/2 கிலோ பூண்டுக்கு ஒரு 50 கிராம் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுக்கணும். இஞ்சியும் நல்லா கலர் மாதிரி நல்லா மிதமான சூட்டில் வச்சு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இஞ்சி எந்த அளவுக்கு ஃப்ரை ஆனாலும் அதோட பச்சை வாசனை கொஞ்சம் அதிகமாக அடிக்கும். அதனால நல்லா மிதமான சூட்டில் வச்சு இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சரியா? இப்போ பூண்டு பாருங்க, எப்படி இப்படி விரலால இப்படி பண்ணும் போதே அழகா பூண்டு இப்படி மசிஞ்சு வந்துடணும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு சூப்பரா நம்ம இதை வதக்கிட்டோம். இப்போ இந்த இஞ்சியும் ஒரு 4 நிமிஷம் கிட்ட வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட இஞ்சியும் நல்லா மிதமான சூட்ல நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு கோல்டன் கலர்ல. இப்போ இந்த இஞ்சியையும் ஃபுல்லாவே நம்ம எண்ணெயில இருந்து எடுத்துக்கலாம். சரியா? எல்லாத்தையுமே நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் புளி எடுத்து வச்சிருக்கேன். இதுல கொஞ்சம் கூட அந்த ஓடு எதுவுமே இல்லாம கிளீனா நான் சுத்தம் பண்ணிட்டேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த இஞ்சி வதங்கின அந்த சூட்டுலயே இந்த புளி அப்படியே லைட்டா ஒரு 2 நிமிஷம் வதங்கி வரட்டும். சூட்டுலயே நல்லா பொரிஞ்சு நல்லா வதங்கி வருது பாருங்க, நுரைச்சிக்கிட்டு. புளி வதங்கும் போது நல்லா புளிது வாசனை வருது. அவ்வளவுதான். போட்ட உடனே பாத்தீங்களா புளி எப்படி நம்மளது கலர் மாதிரி வந்துடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம வீட்டில தான் செய்யறோம். உடனே இப்போ நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு 3 பேர் சாப்பிட்டோம்னா தீந்துரும் இந்த சட்னி. அந்த அளவுக்கு நம்ம கம்மியான குவான்டிட்டி தான் இது, 1/2 கிலோ. ஆனா இது வதங்கி நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப கம்மியா இருக்கும். சரியா? அதனால இப்போ இதை நம்ம உடனே தீந்துரும் அப்படின்றதால லைட்டா உங்களுக்கு மையல அப்படின்ற பட்சத்துல வேணா நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்து சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சரியா? இந்த புளியவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இட்லியும் நம்ம ஊத்தி வச்சாச்சு. இட்லி அந்த பக்கம் வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம எண்ணெய் மட்டும் சூடாகி வரட்டும். சரியா? இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவு இதுல நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இதுல கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் எல்லாமே சேர்ந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு ஃபுல்லா நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வரட்டும்.
கடுகு பார்த்தீங்களா நம்மளது நல்லா சூப்பராக வெடிச்சு வருது. இந்த பதத்தில் நம்ம ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடலாம். ஸ்லோ பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் முடிஞ்சால் நீங்கள் ஆஃப் கூட பண்ணிடுங்க, இல்லைன்னா இது கையில் ரொம்ப தெறிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் நான் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன் அரைச்சி, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் இன்றைக்கி அரைச்சேன். இது நம்ம ஏற்கனவே பூண்டை நல்லா வதக்குனதால இதில் இப்போ நம்ம ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். வெறும் ஒரு 5 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்கணும்னா போதும். இந்த சட்னியை நம்ம அரைக்கும் போதே உப்பு கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டோம். கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்குது, அதனால நான் கொஞ்சமாக இதில் இப்போ தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது கெட்டியாக இருக்கு இல்லையா, இதில் இப்போ கல் உப்பு நம்மளுக்கு கரைஞ்சி வராது. கடைசியாக இதோட சுவையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு நான் நாட்டு வெல்லம் வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் போடுறது ஆப்ஷனல் தான், ஆனால் போட்டிங்கன்னா இதோட சுவை இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்து சூப்பராக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால தான் இதை சேர்க்கறது. இப்போ இதை நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக இட்லி வேகவும் இது நல்லா வதங்கி வரவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா? அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக நம்மளோட பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, சட்னி சூப்பராக நல்லா வதங்கி வந்துடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மேலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தொப்பு தொப்பு தொப்புன்னு ஃபுல்லாக வெடிச்சு கிச்சனே நாசமாயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இட்லியோட சேர்த்து பரிமாறலாம். அவ்வளோதான். நம்ம சட்னி பாருங்க, நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பதத்தில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சுட சுட இட்லியோட பரிமாறலாம் வாங்க. அவ்வளோதான். நல்லா சுட சுடன்னு பஞ்சு போல இட்லியோட நல்லா சுருக்குன்னு ஒரு பூண்டு சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட Misha's Cooking Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.